டெல்லியில் திமுக தலைவர்களாக Kanimozhi மற்றும் ARasa ஆகியோர் பேசிய பேச்சுகள்தான் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி என இருவரையும் அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற கவலையில் ஆழ்த்தி இருக்கிறது. நாடாளுமன்ற விவாதத்தின் போது பேசிய திமுக எம்பி Kanimozhi, கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்தீர்கள், ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டு வந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று கூறியதுடன் மேலும் பலமான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனம் செய்தார். ARasa எம்பி பேசும்போது ஒரு படி மேலே சென்று பாகிஸ்தான் இந்தியாவை தாக்கப் போகிறது என அமெரிக்க துணை அதிபர் JDVance எச்சரித்திருக்கிறார். இதை நான் சொல்லவில்லை, வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar நேற்று சொன்னார், அதைத்தான் கேட்கிறேன் என்றதுடன் குறைந்தபட்சம் வாஜ்பாயை பின்பற்றுங்கள் என கடுமையாக விமர்சனம் செய்தார். இதுவரை திமுக நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தீவிர எதிர்த்தரப்பு எடுத்தது கிடையாது. ஆனால் இந்த முறை நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியை காட்டிலும் கடுமையாக விமர்சனம் செய்தது. இது ஒரு புறம் என்றால் நேற்றைய தினம் பிரதமர் மோடி எதிர்க்கட்சிகள் கேள்விக்கு பதில் கொடுத்தார். பதில் என்பதை காட்டிலும் பதிலடி என கூறலாம். Kanimozhi, ராசா எல்லாம் Trump Trump என கத்த எந்த உலக தலைவரும் இந்தியாவின் தாக்குதலை நிறுத்த என்னிடம் பேசவில்லை. முழுக்க முழுக்க இது இந்தியா எடுத்த முடிவு. அமெரிக்க துணை அதிபர் ஒரு மணி நேரம் என்னிடம் பேச முயன்றார். நான் ராணுவம் சார்ந்த ஆலோசனையில் இருந்ததால் பேசவில்லை. பின்பு அவரை தொடர்பு கொண்டேன். அப்போது பாகிஸ்தான் மிகப்பெரிய தாக்குதலை நடத்த இருக்கிறது என கூறினார். அதற்கு நான் கொடுத்த பதில் ஒன்றுதான், மிகப்பெரிய வரலாற்றில் இல்லாத விளைவை அந்த நாட்டிற்கு கொடுப்பேன் என கூறினேன் என நேரடியாக நடந்ததை பிரதமர் அவையில் குறிப்பிட்டார். இது எதிர்க்கட்சிகள் கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. ஆனால் இப்போது திமுக தலைமைக்கு மிகப்பெரிய சிக்கலை இது கொடுத்திருக்கிறது. டெல்லியில் உள்ள மூத்த வழக்கறிஞர் திமுகவை சேர்ந்த முக்கிய குடும்ப உறுப்பினரை தொடர்பு கொண்டிருக்கிறார். திமுகவிடம் இருந்து அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என பலமுறை நானே பேசியிருக்கிறேன். குறிப்பாக மாநில அளவில் ஒரு நிலைப்பாடு, அதே நேரத்தில் டெல்லியை முழுமையாக பகைக்காமல் திமுக இருக்கும். ஆனால் இந்த முறை என்ன ஆனது? ஏன் காங்கிரஸ் கட்சியாக திமுக மாறியிருக்கிறது? இதன் மூலம் உங்களுக்கு அரசியல் பலம் கிடைக்காது, மாறாக பின் விளைவுகள் தான் வரும். நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ராணுவம் குறித்த விவாதங்களில் கருணாநிதி எடுக்கும் முடிவை எடுங்கள் என அழுத்தி கூறியிருக்கிறார் அந்த வழக்கறிஞர். இந்த சூழலில்தான் Kanimozhi மற்றும் ARasa இருவரும் தமிழக அரசியலில் தங்களுக்கு கிடைக்காத முக்கியத்துவத்திற்கு பழிவாங்க திமுகவை மத்திய அரசிடம் கோர்த்து விடுகிறார்களோ என்ற சந்தேகமும் வலுவாக எழுந்து வருகிறதாம். அடுத்த வீடியோவில் விஜய் அரசியல் வருகையால் குஷியில் இருந்த திமுக அலறும் விஷயம் ஒன்று அரங்கேறி இருக்கிறது. இவை குறித்து பார்க்கலாம். மறக்காமல் நமது T N news twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.